Hello friends, welcome to my YouTube channel. NEET twenty twenty five prepare students, especially Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி புக்கில் இருந்து சில சாப்டரை வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டு வரேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீட் சிலபஸ் பயாலஜியில் இருக்கக்கூடிய பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக இது ரெண்டு வகையாக கவர் பண்ணியிருக்கு. ரெண்டு ஃபஸ்ட் யூனிட்டில் ஃபஸ்ட் ரெண்டு பார்ட் வந்து கவர் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சாப்டர் ஃபஸ்ட்டு பார்ட்டோட ஃபஸ்ட்டு, அதாவது என்சிஆர்டி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பயாலஜியோட ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து நான் வந்து சில கொஷின்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொஷின் நம்பர் மென்ஷன் பண்ணி அதுக்கான ஆன்சர் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மேலும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், அத்தியாயம் ஒன்று. அத்தியாயம் ஒன்று மீன்ஸ் சாப்டர் ஒன்று தான். ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி, உயிரினங்களின் பண்புகளுக்குள் எது அடங்கவில்லை? அதாவது வந்து பாருங்கள், ஆன்சர் நாலு இருக்குது. வளர்ச்சி, இனப்பெருக்கம், பொருள் மாற்றம், படிகமாக்கம். இது வந்து கொஷின் வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உயிரினங்களின் உயிரினங்களின் பண்புகளுக்குள் எது அடங்கவில்லை? இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொஷினை புரிஞ்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு கொஷின், நாலு ஆன்சர் இருக்குது. திரும்ப ஒரு முறை படிக்கிறோம் பாருங்கள். உயிரினங்களின் பண்புகளுக்குள் எது அடங்கவில்லை? தெளிவாக பாருங்கள். உயிரின உயிரினங்களின் பண்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் பயாலஜிலையுமே நான் போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு இதை லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்சிஆர்டி புக்லேருந்து போட்டிருக்கேன். நீங்கள் அதை வந்து பார்த்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கரெக்டான ஆன்சர் கொடுங்க. கேள்வி டூ, இரட்டை கணக்கீடு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பைனாமியல் நாமன் கல்ச்சர். ஒரு சயின்டிஃபிக் நேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேம் இருக்கணும்னு சொல்லிட்டு யார் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சர் இருக்குது. அதுக்கான சரியான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Charles Darwin, Gregor Mendel, Carolus Linnaeus, Ernst Mayr. ஓகேங்களா? இது வந்து செகண்ட் கொஷின். தேர்ட் கொஷின் பார்க்கலாம். யார் வந்து பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு கொஷின் கொடுக்கலான்னு இருக்கேன், யாருக்கு அஞ்சு அஞ்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வின் நுண்ணிய பன்னாட்டு குறியீடு என்பது ஐசிசெட்என் என்பது என்ன? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வின் நுண்ணிய பன்னாட்டு குறியீடு ஐசிசெட்என், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லி தான் இங்கே தெளிவாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி புக்கில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் இம்பார்ட்டண்டான கண்டென்ட் தான். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. International code for zoological nomenclature, international classification of zoological nomenclature, international code for zygote nomenclature, international classification of the zygote nomenclature. வந்து நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஆன்சர் கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தாவரங்களையும் விலங்குகளையும் உள்ளடக்கிய சொல் எது? தாவரங்கள், விலங்குகள், உயிரிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தாவரங்கிழவி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆன்சர் இருக்குது. அது கரெக்டான ஆன்சர் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா?
கேள்வி அஞ்சு, விரைவாக தாவரங்களை அடையாளம் கண்டறிவதற்கும் வகைப்படுத்துவதற்கும் உதவியாக உள்ளதை எவ்வாறு அழைக்கின்றன? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களை கண்டறிவதற்கும் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் வகை கிளாசிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் எது உதவியாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கத்துவம், பகுப்பாய்வு, உயிர்கொடை, சூழியல். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கொஷின், அஞ்சாவது கேள்வி. அதுக்கான ஆன்சருமே வந்து நாலு ஆன்சர் கொடுத்துருக்கேன். இதுக்கு சரியான விடை எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உங்களோட நீட் ப்ரிப்பரேஷனுக்கு மிகவும் பயனுள்ளதாக வகையில் வந்து கொண்டு போகும். Thank you so much for வாட்சிங் this video. நீங்கள் ஆன்சர் கொடுக்க கொடுக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நிறைய கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். அது உங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you, bye.